சுளுக்கு விழுந்திருக்கோம், எண்ணெயை போட்டு வலிச்சு விட்டு.
அடுத்த முடியா? ராணி மகாராணி ராணி சூத்துல ஆணி.
சரி, அந்த பிள்ளைக்கு அப்படியாடா போடுறது?
இந்த ஆளை கொண்டுறா போல ஐயா. அப்புறம் எப்படி போடணும்?
இல்ல மெலோடியா போடணும்டா.
ஏ போடியா.
அந்த பிள்ளைக்கு எப்படி போடுறாங்க? பொதுவாக எங்களுக்கு தொங்கும் ஒரு பொம்பளையா பார்த்து விட்டா எம்மோ.
ஆத்தையோ, என்னது என்ன எம்பு?
தவறா பேசக்கூடாது. இந்த மாதிரி அழகான வனப்பான செழிப்பான பொண்ணுகளை பார்க்கும்போது நமக்கு கையை காலு நாடி நம்பதுல காதல் ரசம் பொங்கி வருவியா?
அப்படி சொல்லியா, அப்படி சொல்லியா?
ஆஹ் எங்க நீ போட அந்த பிள்ளைக்கு வித்தியாசமா? ம், நான் போடவா? நான் ஒரு சிந்து கக்குசில் குந்து, நான் ஒரு சிந்து கக்குசில் குந்து, நாத்தம் பொறுக்கவில்லை, இந்த சோகம் பிடிக்கவில்லை, தண்ணி இருந்தும் டப்பா இருந்தும் குண்டி கழுவவில்லை, மூணு பேரும் குண்டி கழுவவில்லை.
டுபுன் டுபுன் டுபும் டுபுன் டுபுன் டுபும். இங்கிட்ட வந்துரு. அவர் பம்பர் குத்த ஆசைப்படுறாரு, இங்கிட்ட வந்துரு.
பார்த்து
என்னென்னமோ செய்யறாயா.
இந்த புள்ள சிம்முக்கு போகுதுடா.
அதனாலதான் அவ பயங்கரமா இது பண்ணிக்கிட்டு இருக்கிறா. பாதுகாப்புக்கு என் தம்பியை கொடுக்குறவா.
ஏ கட்டில் இல்ல மெத்த இல்ல பாயப்பாடு,
வாயா, இந்த வந்துட்டான். சொன்னவன வந்துட்டேன். என் தம்பி சொன்னவன வந்துட்டான் பத்தியா?
ராத்திரிக்கு கண்ணுறங்க காணப்பாடு,
ம் சத்யா சத்யா சத்யா. ஆனா
உன்னை கண்டதும் ஒரு நாள் உழைப்பதென்ன, உன்னை கண்டதும் ஒரு நாள் உழைப்பதென்ன.
பஞ்சபாதகம் மந்தி நீங்கிட்ட தஞ்ச தஞ்ச மண்ட தாபண்ட பொழுதென்ன
இது என்ன தாளம்? ஆதி தாளம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆதிதாளம். அடி அண்ணன் நடந்த நடந்து அவசரமா கைய வீசி, அண்ணன் நடந்த நடந்து அவசரமா கைய வீசி.
ஏய்,
அண்ணே என்னை காப்பாத்துங்கண்ணே அண்ணே, நூத்தி எட்டு உள்ள வரட்டும்ண்ணே.
இந்த புள்ள மூணு மாசமா வீட்டுல சும்மாவே இருந்திருக்கும் போலடா.
பொம்பளையா ரெவடி முட்டையா? ஏ இப்படி என்ன காஞ்ச மாதிரி கம்புல விழுந்த மாதிரி பொறுமையா செய்ய மாட்டியா?
பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோஜாவா, பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோஜாவா, கட்டரும்பு பச்சுதுன்னு சொன்னாங்க.
கட்டரப்பு போனுச்சுன்னு சொன்னாங்க. போனதில்ல.
வாங்கி தாரே
ஏய்!
தாய் மாமா மகளே, அடிய நலச்சியான கொடியே, அடிதாய்மா அடிய நலஞ்சியான கொடியே, நாமணி பாட்டா புள்ள தங்க புள்ள புள்ள நான் வழிபட்டா புள்ள தங்க புள்ள புள்ள தை மாதம் பிறந்ததுமே தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு வாங்கி வாரேன், தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு வாங்கி வாரேன். தாய் மாமே தாய் மாமே தாய் மாமே மகளே தலச்சியான கொடியே, தாய் மாமே மகளே தலச்சியான கொடியே. அவர் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கிறாரு.
அடி கனிவான சிறுப்பழகி உட கண்டு வர்ற பார்க்கும் போது
பார்க்கும்போது
அடி நாகர் புரி சகப்பு ஏலேலோ, அடி நான் ஒரு குட்டை நீ ஒரு நெட்ட ஏலேலோ.
ஏலேலோ
நம்ம ரெண்டு பேரும் இறுக்கி போட்டு ஆடுனா இந்த நாதஸ்வரம் வாசிக்கிற அண்ணா விகித்தா பிடிக்கலையே.
ஏலேலோ ஆடுனா. ஆஹா அப்படியா?
அடி கம்ம கும்படி காட்டுக்குள்ள கத்தியரவா சுலுக்கியோட கம்ம கும்படி, அடி கம்ம கும்படி காட்டுக்குள்ள கத்தியரவா சுலுக்கியோட வேட்டையாட போறேன் நான் பாட்டு பாடி வாரேன், அடி வேட்டையாட போறேன் நான் பாட்டு பாடி வாரேன். அடி என்ன டீ ஆசை கருப்பட்டி என்ன சுகம் மனசுல என்ன சுகம், என்ன டீ ஆசை கருப்பட்டி என்ன சுகம் மனசுல என்ன சுகம். போடியா போடியா. ஆளை கொண்டுருவான் போல இருக்கு.
அட நறுக்கி போனங்களா என் முட்டு நகரத்தின மாலைகளா. அட புடி உன் கொட்டை நீ நசுங்கிறது உறுதியே. அட புடிச்சா ஏன்னா இவ்வளவு குத்து குத்துறமே, அவன் திருப்பி ஒரு குத்து குத்துறானா செல்ஃப் எடுக்கலன்னு அர்த்தம். அப்படின்னா செவனின்னு கிடக்குறேன்.
என்ன செய்தாரே ஒருத்தர், அவர் நானே நன்மையும் செய்து விடுன்னு சொல்லியிருக்கிறார்.
அட புடிச்சாலும் புடிங்கடி நம்ம புளிய வந்து பார்த்து போகாதவ முன்னே கொல்ல போற போனதில்ல, போகாதவ முன்னே கொல்ல போற போனதில்ல, கொடுமை செய்தாருனே கொடுமை செய்தாருனே கோவிலுக்கு போனதில்ல, கொடுமை செய்தாருனே கோவிலுக்கு போனதில்ல. நான் வந்த அட நான் வந்த சாமி தண்டி நல்லவரு, அவரு நாலு தெரிஞ்ச மன்னவரு. நான் வந்த.